டேய் பரதேசி நாயே, உன்னால இந்த ஊரை விட்டு வெளியே போய் தலை காட்ட முடியாத அடையாளம் தெரியாத பையன் நம்ம நாடக இனத்தை கேவலப்படுத்துறானே. ஏன் மவனை நான் வாரிசா சேர்த்தேன்னா என் மவனை தான் நான் சேர்க்க முடியும். உன் மவனை சேர்த்தா உன் குடும்பத்துல குழப்பம்டா. ஐயோ, ஏன் நாடகக்காரங்களோட விட உங்க ஒப்பன் சங்கர்ராஜ் சாமியாடா. 3 பிரச்சனை ஆயிடுச்சு. ஒண்ணு, முதல்ல தேர்தலில் நிக்கிறோம்னு சொல்றது ஒண்ணு. ரெண்டாவது என்ன ஆயிடுச்சுன்னா ஜாதி வந்து தலையிடுது, அது ரெண்டாவது. மூணாவது என்னன்னா பணம் வந்து இறங்குது. இன்னும் இறங்கல, கொடுக்கிறேன்னு தான் சொல்றாங்க. தேனை காட்டினா வாயில எச்சம் ஊறுறவனுக்கு ஊட்டிடுறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இதனால தான் நான் மூணாவது தடவை வர வேண்டியதா இருக்கு. ஏன்னா எங்களுடைய ஒப்பற்ற தலைவராக இருக்கக்கூடிய சுப்ரீம் ஸ்டார் என்னுடைய தங்கையின் கணவர் இதை தான் அவன் சொல்றான். அது எப்படி அவன் மாமா மச்சான், மாமா மச்சான் தான்டா, வேற என்ன உறவு வரும்? தங்கச்சி கல்யாணம் பண்ணா மாமா மச்சான் தான்டா வரும். அதே மாதிரி தான் அவருடைய பையனை சேர்த்துட்டாரு வாரிசா. இவரு ராதிகம்மா அவங்க பொண்ணை சேர்த்துருச்சு, அவங்க பையனை சேர்க்குறாங்க, அவங்க பையனை இலங்கையில படிக்கிறது. டேய் பரதேசி நாயே, உன்னால இந்த ஊரை விட்டு வெளியே போய் தலை காட்ட முடியாத அடையாளம் தெரியாத பையன் இவன் போய் குடும்பத்தை பத்தி பேசலாமா? ஏன் மவனை நான் வாரிசா சேர்த்தேன்னா என் மவனை தான் நான் சேர்க்க முடியும். உன் மவனை சேர்த்தா உன் குடும்பத்துல குழப்பம்டா. ஒரு நடிகன் அல்ல, நாடகத்தை பார்த்தவன் அல்ல, நம்ம நாடக இனத்தை கேவலப்படுத்துறானே. இப்ப கூட மதுரையில ஒரு 20 பேர், 140 பேர்ல 20 பேர் நம்ம கிட்ட இல்ல, அந்த பக்கமா நிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. நான் என்ன சொல்றேன்னா, நம்முடைய இனத்துக்கு அவப்பெயர் உண்டாக்காதீங்க. எங்களுக்கு ஓட்டு போடலன்னா எங்களுக்கு நல்லது, எங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லது. நான் இங்க வந்து இந்த ரசிகர் கூட்டத்தையோ அதெல்லாம் வச்சுக்கிட்டு சார்கிட்ட சொல்லியிருந்தோம்னு வச்சுக்க, எங்க தலைவர்கிட்ட, தலைவரை கட்சிக்காரங்களாம் சுத்தி ஃபுல்லா நிறுத்துங்கன்னு சொல்லியிருந்தா இடம் பத்தாதுடா. எனக்கு என்ன பெருமைன்னா, உண்மையிலே எங்க தலைவர் மீதோ எங்களுடைய அணி மீது எங்களுக்கு என்ன பெருமைன்னா, இவங்களை பூரா சுத்தி காமிக்க வச்சிட்டீங்க. புதுக்கோட்டை, மதுரை, திருச்சி இல்லைன்னா வரவே மாட்டாங்கடா இந்த பக்கம். சேலம் எல்லா இடத்துக்கும் வர வச்சிட்டீங்க. இதுதான் ஒரு சந்தோஷம் நமக்கு. இது இல்லைன்னா இந்த தேர்தல் இவங்க வரவே மாட்டாங்க, வந்ததே கிடையாது. மதுரையில வந்து இறங்கி மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல கேட்கறான், எங்கடா சங்கம்னு. இப்ப திடீர்னு சொல்றான், ஐயோ ஏன் நாடகக்காரங்களோட விட உங்க ஒப்பன் சங்கர்ராஜ் சாமியாடா.
நம்ம ஆளுங்க கிட்ட 500 ரூபாவோ 1000 ரூபாவோ கொடுத்து நம்மளுடைய மானத்தை வாங்குறான்டா. அவன் நடிகனுடைய மானத்தை வாங்குறான்யா. வெளியே பூரா என்ன சொல்றான்? அதெல்லாம் மனம் விட்ட மாதிரி ஓட்டு போடுவோம் போய். இன்னொன்னு தெரிஞ்சுக்கங்க, இப்பவும் சொல்றேன், அவன் உங்களை விரட்டணும்னு தீர்மானம் பண்ணிட்டான். நீங்களாம் தான் தொல்லை, நீங்க இருந்தா தான் இந்த சரத்குமார் ராதாரவிலாம் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க. முதல்ல இவங்களை தூக்கணும் அப்படின்னு பிளான்ல இருக்காங்க. நான் ஏன் சொல்றேன்னா, ஜெயிச்சிட்டான்னா 6 மாசத்துல உங்களை எடுத்துருவான். ஆமா, அவன் நீ ஒத்துக்கலன்னா அவனுக்கு என்ன வேற மாத்திட்டு போயிட்டே இருப்பான். நீங்க தான் போட்டீங்களே ஓட்டுன்னு சொல்லிட்டு போயிடுவான். தோத்துட்டான்னா ஒரே மாசத்துல வேற சங்கத்தை ஆரம்பிப்பான். நம்ம ரித்தீஷ் தம்பியை கூட பாவம் அவங்க சேர்த்துக்கிட்டாங்க. எனக்கே கவலையா இருந்தது. ஏன்னா என்னுடைய நல்ல நண்பர் அவரு. அவரு டக்குன்னு சொல்லிட்டாரு, ராதாரவி கிட்ட 10 லட்ச ரூபா கொடுத்தாரு. இப்போ ஒருத்தன் தான் மாட்டிக்கிட்டு நிற்கிறேன் நான், அந்த radha ravi radharavi radharavi. ஏன்னா உண்மையில பெரிய புகழ். டெய்லி என் பேர் பேப்பர்ல வருதுடா. சினிமாவில் நடிச்சா கூட வராது போல இருக்கு, நடிகர் சங்கத்தில் இருந்ததுனால வருது, டெய்லி வருது. ஒரு டாக்டர் வீட்டுக்கு போனா ஒருத்தன் டாக்டர் வீட்டுக்கு போயிட்டு, ஐயா ஐயா இங்கே வலிக்குதுயா, இங்கே வலிக்குதுயா, இங்கே வலிக்குதுயா, இங்கே வலிக்குதுயான்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தார் டாக்டர். உடம்பு பூரா வலிக்குதுயா பாருங்க, இடுப்பு ஐயோ ஐயோ கத்துறான். ஒரு அறை அரைஞ்சார். உனக்கு விரலே உடஞ்சி கிடக்குது, வலி இங்கடா, உடம்புல இல்லை, அதனால எங்க தொட்டாலும் வலிக்குதான். இவன் கையை ஏன்டா தொடறான்? இந்த விரல்ல இல்ல தொடணும், இந்த விரல்ல தொடறான் பரதேசி. அது மாதிரி இந்த பயலுங்க குற்றம் பூரா அவங்க மேல வச்சுக்கிட்டு விரல்ல அடி, அதை விட்டுட்டு நம்ம கிட்ட வந்து குத்துறான். இங்க இருக்கு தப்பு, இங்க இருக்கு தப்பு. நீ முதல்ல உன் விரலை சரி பண்றா, எல்லாம் சரியாயிடும். ஒன்னே தெரிஞ்சு வச்சுங்க, ஒரு நாட்டிலே பூமி அதிர்ச்சி ஏற்படுகிறது. பூமி அதிர்ச்சி ஏற்பட்டவுடனே ஒரு தாய் குழந்தையை தூக்கி கொண்டே ஓடுகிறார், காப்பாற்றணும் குழந்தைய. எல்லாம் புழக்குது. பூமி அதிர்ச்சி முடிந்து அமைதியா இருக்கு, மயான அமைதி. அந்த இடத்துல குழந்தை சத்தம் மட்டும் கேட்குது. என்னன்னு திரும்பி பார்த்தா பூமிக்குள் புதைக்கப்பட்ட தாய், பூமிக்குள் புதைக்கப்பட்ட தாய் 2 கையும் மேல வச்சுக்கிட்டு குழந்தைய பிடிச்சிருக்கா. தான் செத்தாலும் பரவாயில்லை, இந்த குழந்தையை காப்பாற்ற வேண்டும். இந்த 2 கை தாண்டா சரத்குமார் ராதாரவி. இந்த குழந்தை தான் தென்னிந்திய நடிகர் சங்கம்.